கற்று கரவை கனங்கள் பல கரந்து செற்றார் திரளழிய சென்று செருச் செய்யும் குத்தமுன்னில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து உன்முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாடா சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்று கறவை கனங்கள் பால் கண்ணு குட்டி சந்தோஷமா இருக்கா. கற்று கறவை கனங்கள் பல கறந்து, அப்போது ஈன்றெடுத்த பல கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய தாய் பசுக்கள், கண்ணுக்குட்டியும் பல, தாய் பசுக்களும் பல, இந்த மாதிரி கூட்டம் கூட்டமா இருக்கக்கூடிய பசுக்களும் வேற. இப்ப இந்த கூட்டத்துக்கு குரூப் ஏ குரூப் பி அப்படின்னு வச்சா குரூப்ஸே நிறைய இருக்கான். கற்று கறவை கனங்கள் கனங்கள். ஸ்ரீபாஷ்யக்காரர் ராமானுஜர் அது புற்றிற்குள் இருக்கக்கூடிய துவாரத்தை போல். புற்று அரவு அல்குல், நீ யாரானால் புனமயிலே, ஒரு ஆண்மயிலுக்கு தான் தோகை உண்டு, பெண்மயிலுக்கு இல்லை. ஆனால் பெண்மயிலின் ஒரு சந்தோஷத்துக்காக ஆண்மயில் ஆடும் என்று ரங்கராஜஸ்தவத்தில் பராசர பட்டர் தெரிவிக்கின்றார். பெண்மயில்தான் ரங்கநாயகியாம், ஆண்மயில்தான் ரங்கநாதராம். தோகைதான் சேதன அச்சேதனங்களோடு கூடிய உலகமாம். அது அடக்கி வைக்கும் போது சூக்ஷ்ம சரீரம். இது ஸ்தூலமாக மாற வேண்டும் என்றால் பிராட்டியை மகிழ வைக்க வேண்டும் என்பதற்காக தோகை விரிச்சு நாடுறது. அதை சொன்னார், புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய். வித்தியாசம் பாருங்க, முதல்ல பாம்பை சொல்லியாச்சு, இப்போ மயிலை சொல்றார். பாம்பு மயிலும் சண்டை போட்டுக்குமே, போடாதுன்னா. ஏன்னா சுத்த சத்வமான திருமேனி பெருமாளுடைய நாமாவை சொல்லி அவனுடைய குணாதிசயத்தில் ஈடுபடுவதால் மிருகங்கள் கூட ஒண்ணுத்துக்கொண்ணு பரஸ்பர விருத்தம் இருந்தாலும் சேர்ந்து விடும். சேராத ரெண்டு சேர்றது இல்லையா, அந்த சாமர்த்தியம் பகவானுக்கு இருக்கின்றதாம். அகடித கடனா சாமர்த்தியம் என்று பெயர். புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, நான் மட்டும் வரல, நீ என்னவோ நினைச்சிட்டு இருக்க, நான் மட்டும் வந்திருக்கேன். வீட்டை சுத்தி இத்தனை வீடுகள் இருக்கு இல்லையா, அத்தனை வீடுகளை சார்ந்த பெண்களும் வந்திருக்கா. அதனால சொல்லும் போது சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து, உன் வீட்டு வாசல்ல வந்து யார் பேரை பாட போறோம்? உன் பேர் என் பேர் இல்ல, முகில்வண்ணன் பேர் பாட. எவனுடைய நிறம் கருப்பா பச்சையா நீலமா, அந்த மேகத்தை ஒத்திருக்கக்கூடிய நிறமா சொல்ல முடியாதோ, அப்பேற்பட்ட முகில்வண்ணன் பேர் பாட. அவனை பார்க்க வேண்டும் என்றால் அந்த காலத்தில் நாம் இல்லை, அவனுடைய நாமாவை சொல்ல முடியும். கிம் ஜபன் முச்சதே ஜந்துர் ஜன்மசம்சார பந்தனாத்துன்னு கேட்டார்.
யுதிஷ்டிரர். அப்போது பீஷ்மாச்சாரியர் சமாதானம் சொன்னார் இல்லையா, பெருமாளுடைய நாமாவை சொல்லுவதுதான் உசத்தின்னு. அதே மாதிரி இந்த இடத்துல சொல்லும் போது முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். எத்தனை நாழியா சொல்லிட்டு இருக்கேன், யாரை பாட போறோம், எப்பேற்பட்டவனை பாட போறோம், வெளுத்து விட்டது வானம், இது கீசு கீசு என்கின்ற ஆனைச்சாத்தன் பட்சிகள் சப்திக்கின்றன, இவ்வளவு லட்சணங்கள் சொல்லின்னு வரேனே, உன் வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பையும் சொல்லின்னு வந்தேன், இதையும் கேட்டுவிட்டு நகரவே மாட்டேங்கிறியே, சம்பந்தமே கிடையாது. இதெல்லாம் இவருக்கு தெரியுது, அனிமல்ஸை பத்தி ரெப்டைல்ஸை பத்தி படிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த பெண் பாம்பு சொல்றது, வராதே என் புத்துக்குள்ள வராதேன்னு. அந்த பெண் பாம்பு கொடுத்த அந்த எச்சரிக்கையையும் மீறி கொண்டு ஆண் பாம்பு உள்ள போச்சு. சற்று நேரத்தில் ஆண் பாம்பு துண்டு துண்டு துண்டா வெளியே செதறி விழுந்தது. ஏன்னா அந்த பாதிவிரத்தியத்தோடு கூடிய அந்த பெண் பாம்புக்கு அவ்வளவு சக்தி இருக்காம். அப்படின்னா இந்த பூமி பாம்புக்கே அவ்வளவு சக்தி கொடுக்கறதுன்னா மக்களுக்கும் கொடுக்கும். அதனால இந்த பூமி நான் வாங்கி கொண்டாலும் பாவம் அதை ஒட்டாது, ஏனெனில் இது தர்ம கஷேத்திரம்னு பேர். அந்த க்ஷேத்திரத்துல தானம் வாங்கின்றபடியால் தான் அது பிற்காலத்தில் குருக்ஷேத்திரமா மாறித்து. அதனால்தான் தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவா மாமகாஃப் பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சயன்னு அந்த இடத்துல முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறான் திருதராஷ்டிரன். எதுக்கு இது சொல்ல வந்தேன்? அப்பேற்பட்ட அந்த அந்த பாம்பை உவமையாக சொல்லுவது பாதிவிரத்தியத்துக்காக. உள்ள இருக்கக்கூடிய பெண் கிருஷ்ணரை தவிர்த்து இன்னொத்திய நினைக்க மாட்டா இல்லையா? அதனால இன்னொருத்தரை நினைக்காது, இந்த பெண்ணுக்கும் பாதிவிரத்தியம் உண்டு. அதனால புற்று அரவு அல்குல் புனமயிலே, மயிலை அழகுக்கும் பாம்பை பாதிவிரத்தியத்துக்கும் எடுத்துக்காட்டாக சொன்னபடியால் she is a woman with beauty, brains and character. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பாசுரத்துல அடக்கிறா. இந்த இடத்துல மாடு கண்ணுக்குட்டி, மாடு கண்ணுக்குட்டிய பார்த்த உடனேயே பால் சுரக்கிறது இல்லையா, இது மத்ஸ்யாவதாரத்தை சொல்றது அப்படின்னு பல ஆச்சாரியர்கள் சொல்லுவார்கள். நாளைக்கு எந்த அவதாரத்தை பத்தி சொல்ல போறா, அது நாளைக்கு தானே பார்க்கணும்.